அனைவருக்கும் வணக்கம். ஞானதாகம் கொண்டு சித்தர் பெருமக்களின் பாடல்களை தேடிக்கொண்டிருக்கக்கூடிய நம்மவர்களுக்கு ரோமரிஷி போன்ற மகத்தான யோகிகளுடைய அனுபவங்கள் பாடல்களாக கிடைத்திருப்பது பெரும் பாக்கியம் என்றே கருத வேண்டும். இருளிலே பயணப்படக்கூடியவர்களுக்கு ஒரு கைவிளக்கு போல இருந்து சித்தர் பெருமக்களுடைய ஞான நூல்கள், ஞான கருத்துக்கள் யோக பாதை என்கிற இருள் பாதையிலே பயணிக்கக்கூடிய நமக்கு மருளை நீக்கி இருளை போக்கி பிரகாசத்தை தரக்கூடியதாக இருக்கின்றன. சித்தர் பெருமக்களுடைய பாடல்களை வாசிக்க வாசிக்க நமக்கு மனத்தகத்தே பக்குவம் என்பது வருகிறது. ஒவ்வொரு நாளும் சித்தர் பெருமக்களுடைய நூல்களை வாசிக்க வேண்டியது அவசியமாகிறது. அது காரணமாக நமக்குள்ளே இருக்கக்கூடிய ஐயங்கள் தீர்ந்து போய் தெளிவான ஞான பயணம் என்பது உறுதியாகிறது. மூடாமல் சிறிது மனப்பாடம் பண்ணி முழுதும் அவன் வந்தது போல் பிரசங்கித்து, வீடேது இங்கு உடலேது யோகமேது வீண் பேச்சா சொல்லி எல்லோ மாண்டு போனார். காடேறி மலையேறி நதிகளாடி காய் கிழங்கு சருகு தின்று காமத்தீயால் சூடேறி மாண்டவர்கள் கோடா கோடி சொரூப முத்தி பெற்றவர்கள் சுருக்கம் ஆச்சே. யோக பயிற்சியிலே பல நிலைகள் இருக்கின்றன. சமாதி என்கிற ஒன்று, சொரூப சித்தி என்கிற நிலை ஒன்று. சொரூப சித்தி என்பது தற்காலத்திலே வாழ்ந்திருந்தவர்களிலே திரு அருட்பிரகாச வள்ளலார் அடைந்ததாகும். அவர் மானசீக குருவாக ஏற்றுக்கொண்ட மாணிக்க வாசகர் சுவாமிகளும் சொரூப சித்தி பெற்றார். திரு ஞானசம்பந்தரும் சொரூப சித்தி பெற்றார். பக்தியை மட்டுமே பாடல்களாக பாடியிருந்தவர்களாக கருதப்பட்ட ஞானசம்பந்தரும் அதே போல மாணிக்க வாசகரும் சொரூப சித்தி பெற்றார்கள். அவர்களுடைய நூல்கள் நமக்கு கிடைத்தது மிகவும் சொற்பம். மூவர் பாடிய தேவாரம், மாணிக்க வாசகருடைய திருவாசகம் ஆகியவற்றையெல்லாம் முற்காலத்திலே வாழ்ந்திருந்த மன்னர்கள் பாதுகாத்து வைத்து வருங்கால சந்ததிகளுக்காக கொடுத்தார்கள். மூவர் பாடிய தேவார நூல்கள் தில்லையிலே பாதுகாத்து வைக்கப்பட்டிருந்தது. அரைக்கதவு திறக்கப்படக்கூடாது, மூவரும் வந்து கேட்டால்தான் கொடுக்க வேண்டும் என்கிற கட்டுப்பாடு இருந்தது. அந்த நிலையிலே மூவருக்கும் திருவுருவச் சிலைகளை செய்து மாமன்னன் ராஜராஜ சோழன் தில்லைக்கு சென்று அங்கிருந்த கட்டுப்பாடுகளை தடைகளை அகற்றி மூவர் தேவாரத்தை எடுத்து வந்தார் என்பதாக சரித்திரம் சொல்கிறது. அப்படி எடுத்த போது எண்ணற்ற நூல்கள் சிதறமடைந்து போயிருந்தன. கிடைத்தவற்றை மட்டும் மாமன்னன் ராஜராஜன் மக்களுக்காக தொகுத்து வைத்தான். இதிலிருந்து நமக்கு என்ன தெரிய வருகிறது என்றால், சித்தர் பெருமக்கள் ஞானிகள் நமக்காக அருளி செய்த நூல்களிலே முழுவதும் நமக்கு கிடைத்து விட்டதா என்றால் அது ஐயப்பாற்றுக்குரியது. கிடைத்த நூல்களிலே நடப்பு காலத்திலே வாழ்ந்திருக்கக்கூடிய ஞானபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர், ராமகிருஷ்ண பரமஹம்சர், ரமண மகர்ஷி, ராமதீர்த்த பரமஹம்சர், இப்படிப்பட்ட மகா ஞானிகள் சொன்ன விளக்கங்களை கொண்டு சித்தர் பெருமக்களுடைய நூல்களையும் ஒப்பிட்டு பார்த்து சரியான கருத்துக்களை நாம் தெரிந்தெடுக்க வேண்டிய நிலையிலே இருக்கிறோம். அது காரணமாக பல நுணுக்கங்கள் சித்தர் பெருமக்கள் சொல்லியிருந்த கருத்துக்கள் நமக்கு கிடைக்காமலே போயிருக்கக்கூடும். கிடைத்தவற்றை கொண்டு மன திருப்தி கொண்டு ஞானபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் போன்ற ஞானிகள் சொன்ன கருத்துக்களை சரியாக கடைபிடித்து வந்தால் முத்தி மோட்சம் நிச்சயம் சித்திக்கும். இதிலே எவ்விதமான ஐயமும் யாருக்கும் இருக்க வேண்டிய அவசியமில்லை. சொரூப சித்தி என்பது ஒரு நிலை. சமாதியிலே வைக்கப்பட்டவர் பனிரெண்டு ஆண்டுகளிலே சொரூப சித்தி பெற்று விடுவார் என்பது அனுபவபூர்வமாக நம்மால் பார்க்க முடிகிறது. ஞானபிதாவின் கருத்துக்களை உள்வாங்கி பயணிக்கக்கூடியவர்களுக்கு நிச்சயமாக யோக சித்தி என்பது கிடைக்கும். இதிலே எந்த விதமான ஐயமோ குழப்பமோ நமக்கு இருக்க வேண்டிய அவசியமில்லை. ஏதோ சிலவற்றை மாத்திரம் மனப்பாடம் செய்துவிட்டு எல்லாம் அறிந்து விட்டதைப் போல சிலர் நடந்து கொள்வதை பற்றி ரோமரிஷி தன்னுடைய மன வருத்தத்தை இங்கே பதிவு செய்கிறார். மூடாமல் சிறிது மனப்பாடம் பண்ணி மனதை மூடாமல் இருக்கிறார்கள். புலன்களை வெளியே அலையவிட்டபடியாகவே இருக்கிறார்கள். ஏதோ சில சித்தர்களுடைய நூல்களிலே சொல்லப்பட்ட பாடல்களை எல்லாம் மனப்பாடம் செய்து வைத்துக் கொண்டு எல்லாம் தெரிந்து விட்டதைப் போல அவர்கள் பிரசங்கம் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்று குறிப்பிடுகிறார். கற்றவர் சபையிலே கருத்துக்களை எடுத்து வைக்கும் போது வாத பிரதிவாதங்கள் எழத்தான் செய்யும். நம்முடைய கருத்துக்கள் உறுதியானது என்று எந்த இடத்திலும் வாதம் செய்யக்கூடாது. சகலருக்கும் சிந்திக்கும் ஆற்றல் இருக்கிறது. ஒருவரை போல மற்றவர் சிந்திக்க முடியாது. சிந்தனை என்பது ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமாக மாறுபட்டுத்தான் காணப்படும். அவரவர் அனுபவத்தை கொண்டுதான் இதிலே உண்மை எது பொய் எது என்பதை தீர்மானிக்க முடியும்.
அந்த வகையிலே பார்க்கும்போது சித்தர் பெருமக்களுடைய நூல்களை ஏதோ சிலவற்றை வாசித்தான பிறகு உடனடியாக நமக்கு கிடைத்த ஒரு சிறிய தெளிவு என்பது முழுமையான தெளிவு என்று கருதிவிடக்கூடாது. இப்படி வெகு சிலர் தவறு செய்கிறார்கள். ஏதோ சிலவற்றை கற்றுவிட்டு அதிலே சில புரிதல்கள் ஏற்பட்ட மாத்திரத்திலே தாங்கள் ஏதோ மிகப்பெரிய நிலையை பெற்றுவிட்டதாக கருதி ஆடாத ஆட்டமெல்லாம் போட்டு மிகப்பெரிய துன்பங்களுக்கு ஆளாகி விடுகிறார்கள். இவர்களை நம்பி சென்றவர்களும் துன்பங்களுக்கு ஆளாகிறார்கள். பெருக்கத்து வேண்டும் பணிவு, சிறிய சுருக்கத்து வேண்டும் உயர்வு என்கிற வள்ளுவ பெருந்தகையின் வாக்கை இவர்கள் மறந்து விட்டார்கள். கற்றது கைமண் அளவு, கல்லாதது உலகளவு என்பதையும் மறந்து விட்டார்கள். இங்கே ரோமரிஷி சொல்லுகிறார், மூடாமல் சிறிது மனப்பாடம் பண்ணி முழுதும் அவன் வந்தது போல் பிரசங்கித்து இப்படி ஆட்டம் போட்டு விடுகிறான் என்று சொல்லுகிறார். யோகிகள் சொல்லி இருக்கக்கூடிய கருத்துக்களை முழுவதுமாக அறிந்து கொள்வதற்கு நீண்ட நெடிய காலம் நாம் பயணிக்க வேண்டியது இருக்கும். நல்லவர்களின் வார்த்தைகளை செவிமடுத்து கேட்க வேண்டும். நல்லவர்கள் சொல்லியபடியாக யோக பயணத்திலே ஈடுபட வேண்டும். ஜீவகாருண்ய ஒழுக்கம் பேண வேண்டும். நல் ஒழுக்கம் என்பதுதான் ஞான கதவுகளை திறக்கும் சாவி என்பதை மறந்துவிடக்கூடாது. அகங்காரம் கொண்டு தறிக்கு தெரியக்கூடாது. வித்யா கர்வம் வரவே கூடாது. சாமானியர்களுக்கு சிறிது கல்வி கிடைத்து விட்டாலே கல்லாதவர்களை பார்த்து மூடர்கள் என்று ஏசக்கூடிய நிலை இருக்கிறது. அதிலும் ஞானம் குறித்து சிறிது கற்றுவிட்டால் மற்றவர்களை பார்க்கும் போது ஏளனமாக நினைக்க தோன்றும். எவரையும் குறைத்து மதிப்பிடக்கூடாது. ஏதோ சிலவற்றை கற்றுவிட்ட மாத்திரத்திலே ஒருவன் ஞானி என்று தன்னை பறைசாற்றிக் கொள்ளக்கூடாது என்று ரோமரிஷி இங்கே கண்டிக்கிறார். வீடு பேறு என்பதை அடைவதற்கு இந்த உடல் எப்படி பயன்படுகிறது, உடலை கொண்டு செய்யக்கூடிய யோக பயிற்சி எவ்வாறு பயன்படுகிறது என்றெல்லாம் புரிந்திருக்க வேண்டும். வீண் பேச்சாக பேசிவிட்டு யோக சித்தியை பெறாமல் மாண்டு போனவர்கள் ஏராளம் என்று ரோமரிஷி குறிப்பிடுகிறார். காடுகள் மலைகளிலே சுற்றித் திரிகிறார்கள், நதிகளிலே நீராடுகிறார்கள், நிறைய ருத்ராக்க மாலைகளை எடுத்து கழுத்திலே அணிந்து கொள்கிறார்கள், காவி தரிக்கிறார்கள், அதிக பிரசங்கிகளாக பேசித் திரிகிறார்கள். இப்படியெல்லாம் செய்துவிட்டு தன்னை காப்பாற்றிக் கொள்வதற்காக இலைகள், காய்கள், சருகுகள், கிழங்குகள் ஆகியவற்றை தின்று நான் யோக வாழ்க்கை வாழ்கிறேன் என்றும் கூட சிலர் சொல்லுகிறார்கள். ஆனால் முடிவிலே காமத்தீயிலே சிக்கிக் கொண்டு தங்களை இழந்து விடுகிறார்கள் என்று சொல்லுகிறார். இது ஒரு முக்கியமான புள்ளி. இதை சரியாக கவனிக்க வேண்டியது அவசியமாகிறது. யோக சாதன பயிற்சி செய்யக்கூடியவர்கள், யோக வாழ்க்கை வாழக்கூடியவர்கள் காம விவகாரங்களிலே ஈடுபட்டு துன்பத்திற்கு ஆளாகிறார்கள், சிக்கிக் கொண்டு விட்டார்கள் என்றெல்லாம் அவ்வப்போது நாம் செய்திகளை கேள்விப்படுவதற்கு யாது காரணம் என்றால், யோக பயிற்சியின் போது உடலில் ஏற்படக்கூடிய அதிக வெப்பம் காரணமாக காமச்சூடு ஏற்படும்.
இது காரணமாகவே தம்பதிகளாக குடும்பஸ்தர்களாக இருந்து கணவன் மனைவியாக இருந்து யோக பயிற்சியை மேற்கொள்ள வேண்டும் என்று ஞானவிதா அருளி செய்தார்கள். தனித்திருந்து இந்த யோக பயிற்சி செய்வதை காட்டிலும் குடும்பஸ்தனாக இருந்து இந்த யோக பயிற்சியை செய்வது சாலச் சிறந்தது என்பது முன்னோர்களுடைய வாக்கு. இல்லறம் அல்லது நல்லறம் அன்று என்று அவ்வை பெருமாட்டியும் அருளி செய்தார். இப்படிப்பட்ட தவறுகளை செய்து யோக சாதன பயிற்சியிலே தனிமையிலே இருக்கிறேன் பேர்வழி என்று சென்று காமத்தி ஏற்பட்டு அது காரணமாக பலவிதமான உடற்துன்பங்களுக்கு ஆளாகி மரணத்தை சந்தித்தவர்கள் ஏராளமானவர்கள். முறையாக புரிந்து கொண்டு குடும்ப வாழ்க்கையிலே இருந்தாலும் கூட யோக பயிற்சியை மேற்கொண்டு அதன் மூலமாக மேன்மையை பெற்றவர்களும் ஏராளம் என்று இங்கே ரோமரிஷி சொல்லுகிறார். எப்பொருள் யார் யார்வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு. ரோமரிஷி சொல்லி இருக்கக்கூடிய இந்த கருத்துக்களை உங்கள் உள்ளத்திலே வைத்து சிந்தித்து பாருங்கள். உங்கள் அறிவிடமிருந்து இதற்கான விளக்கத்தை பெற்றுக் கொள்ளுங்கள். சொரூப முத்திக்கு அடையாளம் ஏதென்றாக்கால் சுடர் போல காணுமடா தூல தேகம். அருவ முத்தி இடமல்லோ பிரம்ம ஞானம் அபராட்சம் என்று சொல்லும் சரவணன்தான். பருவதத்தை அசைப்பன் எனச் சிற்றெரும்பின் பழங்கதை போலாச்சுது இந்த யோகம் விட்டால் வெறுங்கடத்தில் ஈ புகுந்தவாறு போல வேதாந்தம் அறியாத மிலேச்சர்தாமே. யோக பயணத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடியவர்கள் தெளிவு என்பதை பெற்றிருக்க வேண்டும், ஞான தெளிவை பெற்றிருக்க வேண்டும். பாசி படர்ந்த ஒரு தடாகத்திலே ஒரு கல் எடுத்து எறிந்தால் அந்த கல் விழுந்த மாத்திரத்திலே பாசி விலகி தடாகத்தின் தண்ணீர் தெளிவாக தெரியும். உடனே தெளிவு கிடைத்து விட்டது என்று கருதிவிடக்கூடாது. சற்றைக்கெல்லாம் மறுபடியும் பாசம் வந்து அந்த தடாகத்தை மூழ்கடித்துவிடும். மறுபடியும் தண்ணீரை பார்க்க முடியாது. சாமானியனுக்கு சித்தர் பெருமக்களுடைய நூல்களை வாசிக்கும் போது கிடைக்கக்கூடிய அனுபவம் என்பது தடாகத்திலே இருந்த கல்லை போல ஏதோ சிறிது நமக்கு அனுபவத்தை கொடுத்ததை போல தோன்றும். முழுமையான அனுபவம் என்பது கிடைத்திருக்காது. இதற்கு நீண்ட நெடிய காலமாகும். பக்குவம் என்பது வர வேண்டும். மெல்ல மெல்ல உலகியல் வாழ்க்கையிலே இருக்கக்கூடிய பற்றுக்கள் நீங்க வேண்டும். மனத்தின் போக்கு மாற வேண்டும். இதை சரியாக செய்து வரும்போது தேகத்திலே ஒரு விதமான பிரகாசம் இருக்கும். பிரகாசம் என்று சொன்ன மாத்திரத்திலே சிவப்பாக அழகாக ஒருவர் இருப்பாரோ என்று கருதிவிடக்கூடாது. கருப்பு நிறமாக இருந்தாலும் அவர்கள் முகத்திலே ஒரு தேஜஸ் இருக்கும், ஒரு பிரகாசம் இருக்கும். இனம் புரியாத ஒரு தோற்ற பொலிவு அவர்களிடத்திலே காணப்படும். இது தவ கனலின் காரணமாக ஏற்பட்டது. இதைத்தான் இங்கே ரோமரிஷி சொல்லுகிறார். முத்திக்கு அடையாளம், சொரூப முத்திக்கு அடையாளம் அவர்களுடைய தூள தேகம் பிரகாசமாக காணப்படும் என்று சொல்லுகிறார். அருவ முத்தி, சொரூப முத்தி. அருவ முத்தி என்பது உடல் என்பது சமாதிக்குள்ளே வைத்து அதன் பிறகு நமக்கு கிடைக்கக்கூடியது. சொரூப முத்தி என்பது வாழ்ந்திருக்கும் போதே உடலை காற்றிலே கரைத்து காணாமல் போவது.
இவற்றை சாதித்துக் கொள்வதற்கு நீண்ட நெடிய பயணங்களை நாம் செய்தாக வேண்டியிருக்கிறது. சீவகாருண்ய ஒழுக்கத்தை பேண வேண்டியிருக்கிறது. பராபரத்தின் அன்பிற்கு பாத்திரமாக வேண்டியிருக்கிறது. இவையெல்லாம் சரியாக நடந்திருந்தால்தான் இவை நமக்கு கிடைக்கும். ஒரு மிகப்பெரிய உணவுப் பொருளை சின்னஞ்சிறிய எறும்புகள் கடும் முயற்சியோடு உருட்டி புரட்டி கொண்டு செல்லக்கூடிய காட்சிகளை நாம் பார்த்திருக்கிறோம். யானையின் காதுக்குள்ளே ஒரு ஈ புகுந்து விட்டால் என்ன ஆகும்? அத்தனை பெரிய யானையே தடுமாறி போகும். அதுபோல இந்த யோக பயிற்சியின் போது அகங்காரம் என்கிற எறும்பு ஈ என்பது நமக்குள்ளே நுழைந்து விட்டால் நம்முடைய ஆற்றல்கள் எல்லாம் தவிடுபொடியாகி போகும். அது மட்டுமல்லாது நாம் மிலேச்சர்கள் என்கிற நிலைக்கு தள்ளப்படுவோம். எச்சரிக்கையோடு பயணிக்க வேண்டும். யோக பயிற்சி மேற்கொள்வது பெரிதல்ல. யோக பயிற்சியின் போது நமக்கு ஏற்படக்கூடிய அனுபவங்கள் காரணமாக அகங்காரம் என்பது ஏற்பட்டு தருக்கி திரியக்கூடிய நிலை வந்துவிடாதபடியாக நம்மை காப்பாற்றிக் கொள்ள வேண்டியது மிக மிக அவசியமாகிறது. இதைத்தான் இப்பாடல் வாயிலாக ரோமரிஷி நமக்கு சொல்லுகிறார். யோக பயிற்சியிலே அனுபவங்கள் கிடைக்கும். அனுபவங்களை கொண்டு அகங்காரம் வந்துவிடக்கூடாது. எளிமையாக மென்மையாக ஏதும் தெரியாதவரை போல நாம் இருக்க வேண்டும். அப்பொழுது மட்டுமே பராபரத்தின் அன்பிற்கு பாத்திரமாக முடியும் என்பதையே இத்திருப்பாடல் நமக்கு சுட்டி காட்டுகிறது. ஓம் என்ற கெட்ட புத்தி மானா கேளே, உலகத்தில் மானிடர்காம் ஆண்டு நூறே, ஆம்பென்றே இருபத்தோர் ஆயிரத்தோடு அறுநூறு சுவாசமல்லோ ஒரு நாளைக்கு, போமென்று போனதனால் நாள் குறைந்து போச்சுது போகாவிட்டால் போவதில்லை, தூம் ஒன்று நினைக்கையிலே தெய்வம் ஒன்று தூம் நினைந்த தன்மையல்லோ விதிகள் தாமே. சாதாரணமாக சொல்வோம், நாம் ஒன்று நினைத்தோம் தெய்வம் ஒன்று நினைத்து விட்டது என்று சொல்லுவோம். மானிடர்களுக்கு நூறு வயது ஆயுட்காலமாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த நூறு வயது என்பதும் ஒரு நாளைக்கு இருபத்தோராயிரத்து அறுநூறு சுவாசங்கள் சரியாக நடந்தால் நூறு ஆண்டுகள் வாழ முடியும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஓடும் போது, கோபம் கொள்ளும் போது, காமவயப்படும் போது, விரைவாக காரியங்களை செய்யும் போது வேகமாக சுவாசம் நடக்கிறது. சுவாசம் அதிகமாக செலவழிந்து செலவழிந்து மரணம் என்பது சீக்கிரமே வந்துவிடுகிறது. மனிதர்களுக்கு கொடுக்கப்பட்ட இருபத்தோராயிரத்து அறுநூறு சுவாசங்களையும் பக்குவமாக சரியாக பயன்படுத்தினால் நூறு ஆண்டுகள் வாழ முடியும். இதனை மனிதர்கள் செய்யக்கூடிய தவறுகள் காரணமாக ஆயுட்காலம் சுருங்கி போகும். யோக சாதன பயிற்சியில ஈடுபடக்கூடியவர்கள் சுவாசத்தை குறைக்கிறார்கள்.
ஒரு நிமிடத்திற்கு பதினெட்டு சுவாசங்கள் என்பதாக இயல்பாக இருந்தால் யோக சாதகர் ஆறு எட்டு என்பதாக சுவாசத்தின் எண்ணிக்கையை குறைத்துக் கொண்டு விடுகிறார். இன்னமும் பயிற்சியிலே முதிர்ச்சி என்பது ஏற்பட ஏற்பட நான்கு இரண்டு என்பதாக சுவாசத்தின் எண்ணிக்கை குறைந்து விடுகிறது. தவத்தில் ஈடுபட்டிருக்கும் போது, யோக பயிற்சியில் ஈடுபட்டிருக்கும் போது இந்த சுவாசத்தின் எண்ணிக்கை மிகவும் குறைந்து ஒரு நிமிடம், இரண்டு நிமிடம், மூன்று நிமிடம், ஐந்து நிமிடங்களுக்கு ஒரு சுவாசம் என்பதாக கூட மாறிவிடக்கூடியதாக இருக்கிறது. சுவாசத்தின் எண்ணிக்கை குறைய குறைய உடலிலே வெப்பம் என்பது அதிகமாகிறது. வெப்பம் அதிகரிக்கும் போது காமத்தீ என்பது தகிக்கிறது. இதை தவிர்த்துக் கொள்ள கணவன் மனைவியாக இருந்து யோக பயிற்சி செய்ய வேண்டும். இவற்றையெல்லாம் முறையாக கடைபிடித்து சுவாசத்தை நாசம் செய்யாமல் அதை குறைத்து சரியாக பயன்படுத்தி வந்தால் நீண்ட காலம் வாழ்ந்திருக்க முடியும். யோக சாதன பயிற்சியிலே ஈடுபடக்கூடியவர்கள் இந்த சுவாசத்தின் எண்ணிக்கையை கட்டுப்படுத்துவதிலே குறிப்பாக இருக்க வேண்டும். சரியான பாதையிலே பயணிக்கக்கூடியவர்களுக்கு யோக சித்தி என்பது கிடைக்கும். சித்தர் பெருமக்களுடைய நூல்களை தொடர்ந்து வாசிக்க வாசிக்க பக்குவம் தெளிவு என்பது ஏற்படும். அகங்காரத்தை தவிர்த்து சரியான பாதையிலே பயணித்தால் முத்தி நிச்சயம் என்பதையே ரோமரிஷியினுடைய இந்த பாடல்கள் நமக்கு சொல்லுகின்றன. மீண்டும் மற்றும் ஒரு பதிவிலே உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.